எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய பூமிக்குரிய வாழ்க்கையில ஒரு காரியத்தை அறியாதவர்களாகவே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னவென்று சொன்னால், மனிதர்களுடைய வாழ்க்கையில திருமணமான ஆட்டோமேட்டிக்கா குழந்தை பிறந்துரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கணவன் மனைவியாக அன்போடு குடும்ப வாழ்க்கை வாழும்போது கண்டிப்பா குழந்தை பிறந்துரும் அப்படின்னு உலகம் முழுவதும் எதிர்பார்க்கு. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, எத்தனை சந்தோஷமா நீங்க குடும்ப வாழ்க்கை வாழ்ந்தாலும் தேவன் உங்கள் கற்பத்தை ஆசீர்வதிக்கலைன்னா யாருக்கும் குழந்தை பிறக்காது. இங்க வேதம் அதை தான் சொல்லுது பாருங்க. ஒன்னு சாமுவேலின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை பாருங்க. கர்த்தர் அவள் கற்பத்தை அடைத்தபடியினால் அவளுடைய சக்களத்தி அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவார். அன்னாளுடைய கற்பத்தை கர்த்தர் அடைத்து வைத்திருந்தார் என்று வேதம் சொல்லுது. இந்த உலகத்துல எல்லாருடைய கற்பத்தையும் ஆண்டவர் அடைச்சு வைக்கல, எல்லாருடைய கற்பத்தையும் திறந்து வச்சிருக்கிறார். அதனாலதான் எந்த ஜனத்திலும் எந்த ஜாதியிலும் திருமணம் செய்து கணவன் மனைவியாக அன்போடு வாழுகிறவர்கள் குழந்தைகளை பெற்றெடுக்கிறார்கள். ஆனா ஒரு சிலருடைய வாழ்க்கையில தேவன் கற்பத்தை அடைத்து வைத்திருக்கிறார். இதை நீங்க நல்லா கவனிக்கணும். எதுக்கியா கர்த்தர் கற்பத்தை அடைச்சு வைக்காரு? சிலர் கேட்பாங்க, ஏன் அவருக்கு வேற வேலை இல்லையா? அனாவசியமா பேசக்கூடாது. தேவன் உங்க வாழ்க்கையில கற்பத்தை அடைச்சு வச்சிருக்காருன்னா தேவ சமூகத்துல போய் உங்களை தாழ்த்துங்க, தேவ சமூகத்துல காத்துருங்க, தேவ சமூகத்துல இரக்கத்துக்கு கெஞ்சிங்க, அவரிடத்துல எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தாருன்னு கேளுங்க. அதை விடுத்துட்டு விதாண்டவாதமா பேசக்கூடாது. சரி, போகட்டும். இப்ப கவனிங்க, அன்னாளின் கற்பத்தை கர்த்தர் அடைத்து வைத்திருந்தார். அன்னாள் தேவ சமூகத்துல போய் ஜெபிக்கும் வரைக்கும் அவளுடைய கற்பம் திறக்கப்படல. அதான் உண்மை. வருஷந்தோறும் ஆலயத்துக்கு போறா, அழுதுகிட்டு இருக்கிறா, புருஷன்ட்டு அங்கலாய்க்கிறா, கர்த்தர் அவ கற்பத்தை திறக்கல. எப்பொழுது தேவ சமூகத்துல போய் மனம் கசந்து அழுது ஜெபித்தாலோ அப்பொழுது கர்த்தர் அவள் கற்பத்தை திறந்தார். எதுக்காக நான் சொல்றேன்னா, நூறு சதவீத மக்கள்ல ஒரு பத்து சதவீத மக்களுடைய கற்பத்தை ஆண்டவர் அடைச்சு வச்சிருக்காருன்னு வைங்களேன். இந்த பத்து சதவீத மக்கள்ல நிறைய பேர் பாருங்க, ஹாஸ்பிட்டல்ல போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு போவாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருப்பாங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுல ஒரு சதவீதத்தினருக்கு ஒரு வேளை குழந்தை பாக்கியம் கிடைச்சிட்டுன்னு சொல்லுவாங்க. அது சிகிச்சையினால கிடைச்சது நான் சொல்ல மாட்டேன். ஒருவேளை தேவன் அவங்களுக்கு எப்படி ஒரு இரக்கம் பாராட்டினாருங்கிறது தெரியல. ஆனா இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவ பிள்ளைகளுக்குள்ள ஒரு பெரிய நிர்விசாரம் காணப்படுதுங்க. ஊழியத்தின் பாதையில ஏசப்பா கிருபையில இருபத்தி நாலு வருஷம் ஊழியம் செய்கிறேன். குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு நான் ஜெபிக்கும் போது கர்த்தர் கிருபையா உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கும், உனக்கு பொம்பளை பிள்ளை பிறக்கும்னு சொல்லி பிறக்க வைக்கிறார். நான் என்கிட்ட ஜெபிக்க வரவங்களுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தான் போடுவேன், நீங்க மருத்துவமனைக்கு போகக்கூடாது, ஆனா பத்து நாளைக்கு ஒருக்கா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் ஜெபம் பண்ணுவேன். பாருங்க, உடன்குடி பக்கத்துலேருந்து ஒரு சகோதரர் வந்தார், விருதுநகர் பக்கத்துலேருந்து ஒரு சகோதரி வந்தாங்க. அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. நான் ஜெபம் பண்ணிட்டு சொன்னேன், ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா ஃபோன் பண்ணுங்க, ஜெபம் பண்ணி விடுறேன். ஃபோனே பண்ணலை. அஞ்சாறு வருஷம் ஆச்சு, ஃபோனே பண்ணலை. அவங்களுக்காக அவருடைய நண்பர் ரெக்கமெண்டுக்கு வர்றாரு, அண்ணே அவங்களுக்கு ஜெபம் பண்ணீங்களா? நான் கேட்டேன், ஜெபம் பண்ணலை. எதுக்குன்னே ஜெபம் பண்ணலை? அவங்கள பத்து நாளைக்கு ஒருக்கா ஃபோன் பண்ண சொன்னேன், அவங்க ஃபோன் பண்ணி ஜெபம் பண்ண மாட்டேங்காங்க, நான் எதுக்கு ஜெபிக்கணும்? குழந்தை எனக்கு தேவையில்லை, அவங்களுக்கு தான் தேவை. அவங்க தான் ஆசீர்வாதத்துக்கு காத்திருக்காங்க. யோசித்து பாருங்க, ஒரு தேவ சமூகத்துல வந்து பத்து நாளைக்கு ஒருக்கா ஜெபிக்க கூட முடியல. சரி, நீ ஊழியக்காரன்ட்ட வந்து ஜெபிக்க வேண்டாம், நீங்களே ஆலயத்துல போய் ஜெபிக்கிறீங்களான்னா அதுவும் ஜெபிக்கல. அந்த நண்பர் சொல்றாரு, அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு இருக்காங்க, அதனால ஜெபிக்க வரல, தப்பா நினைக்காதீங்க. நான் சொன்னேன், அப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கே போட்டு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் திட்டமாய் சொல்லுகிறது, கற்பத்தின் கனி கர்த்தரால் உண்டாகிற சுதந்திரம். கர்த்தர் ஒரு மனுஷனுடைய கற்பத்தை அடைச்சு வச்சிருப்பார்னா நீ எந்த ட்ரீட்மெண்ட் போனாலும் உனக்கு குழந்தை பாக்கி இருக்காது. நீ உன் சர்ச்சுக்கு போ, உங்க கிராமத்துல இருக்க ஆலயத்துல போய் உங்களை தாழ்த்துங்க, தேவ சமூகத்துல காத்துருங்க, தேவ சமூகத்துல ஜெபிங்க. இல்லை எங்களை போல ஏதாவது ஒரு ஊழியக்கார்ட்ட வந்து ஜெபம் பண்ணிட்டு போங்க. கர்த்தர் நிச்சயமா அடைக்கப்பட்ட கற்பத்தை திறப்பார், நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் உங்களுக்கு இரக்கம் பாராட்டும்படி அவருடைய பாதத்துல காத்திருக்கிற அனுபவத்துக்கு வாங்க, நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல நாளிலும் உமது கிருபையுள்ள கரத்திலும் உமது பிள்ளைகளை தருகிறேன். இந்த நாட்கள்ல விசுவாசத்துக்கு பதிலாக மருந்து மாத்திரையை தேடி ஜனங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறாங்கப்பா. தேவ சமூகத்துல வந்து காத்திருப்பதற்கு பதிலாக மனிதர்களை நாடி தேடி ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க. ஆண்டவரே, எவர்களுடைய கற்பங்களெல்லாம் அடைக்கப்பட்டு இருக்கிறதோ அவர்களை உம்மிடத்துல திருப்பி கொண்டு வார். அவர்கள் உம்மிடத்துல வந்து உங்க பாதத்துல அமர்ந்திருந்து அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் புறப்பட்டு செல்ல இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில நல்ல குழந்தை செல்வங்களை தரும். God bless you.